ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு ஸ்வெட்டர் எடுக்கலான்னு போனாங்க கடைக்கு. ஒரு ஜர்கின் மாதிரி பார்க்கலான்னு பார்த்தா கடையை சுற்றி சுற்றி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு இடத்துல போய் சொன்னாங்க, இங்கே தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு அந்த இடத்துல போய் பார்த்தேன். கலருங்க வந்து நிறைய கலர் வச்சுருந்தாங்க. ஆனால் சைஸுங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய சைஸாக இருந்து பாப்பாவுக்கு வந்து செட் ஆகாது, அதெல்லாம் ரொம்ப பெரிய சைஸு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு செட் ஆகிற மாதிரி நான் சுற்றி சுற்றி பார்த்தேங்க. எல்லா கலரும் பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒரு கலரும் பிடிக்கல அங்கே கடையில். பிளாக்கு, நேவி ப்ளூ, அப்புறம் எல்லோ கலர்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் எனக்கு பிடிக்கல அந்த கலர்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு புதுசாலாம் அங்கெல்லாம் எடுத்துன்னு வந்தார். ப்ளெயினாகவும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலராகவும் வந்தது. சரின்ட்டு நான் ஒரு ஒரு டிசைனாக எடுத்து எடுத்து நான் பார்த்துன்னு இருந்தேன். சரி எதனா செட் ஆகும் பாப்பாவுக்கு, எதனா எடுத்துடலான்னு. அதுக்கப்புறம் கடையே சுற்றிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு எங்கேயுமே செட் ஆகலை. அதுக்கப்புறம் வேறு ஒரு இடத்துல சொன்னாங்க. சரி அந்த செக்ஷனில் போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து எடுத்துன்னு வந்தாங்க. வெளியிலையும் நிறைய காமிச்சாங்க. அப்புறம் உள்ளேருந்து புதுசாக எடுத்துன்னு வந்தாங்க, சீலோடு இருந்தது. அதுக்கப்புறம் அதில் காமிச்சோன்னா ஒரு ஆரஞ்சு கலர் காமிச்சாங்க. அப்புறம் ஒரு பிங்க்கு காமிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் ஒரு கலர் பிடிச்சிச்சு அந்த கலரில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் செலக்ட் பண்ணிட்டேங்க. இதுதான் நான் செலக்ட் பண்ண கலரு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க எவ்வளோ கலர் சுற்றி சுற்றி காமிச்சாங்க. அப்படி காமிச்ச கூட எனக்கு இந்த கலர் தான் பிடிச்சிருந்தது. சரி பாப்பாவுக்கும் கரெக்டாக இருக்கும் சரின்ட்டு பார்த்துட்டு இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. குளிருக்கு நல்லாயிருக்கும் அது. குளிரில் நம்ம என்ன தான் போட்டாலும் நல்லா ஹாட்டாக இருக்கும் உள்ளே. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஜர்கின் டைப்பில் இது நான் செலக்ட் பண்ணிட்டேன். இது இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்ட்டு இது வாங்கிட்டேங்க நான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பாப்பாவுக்கு போட்டு பார்த்தேங்க. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப குஷி ஆகிட்டா பாப்பா. அது ஜர்கின் கொடுத்தோன்னே குளிர்து குளிர்துன்னு சொல்லியிருந்தா, இது போட்டோன்னா அவருக்கு குளிரே போயிடுச்சு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா அவ. ரொம்ப டான்ஸே ஆட ஆரம்பிச்சிட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் friends. Thank you so much. Bye bye.